சுழுமுனை நாடி என்கின்ற ஒன்னை பத்தி இந்த தவநுணுக்க பகுதியில விரிவா பேச போறோம், ரொம்ப விரிவா. ஏன்னா மகான்கள்லாம் சொல்லுவாங்க, சுழுமுனை நாடியை பற்றி தெரியாத ஒருவர்கள், அதை பற்றி அறிந்து கொள்ளாமல் இருப்பவர்கள் ஆன்மீகத்தில் அடி எடுத்து வைக்கவே முடியாதுன்றவர். சுழுமுனை நாடி தெரியாவிட்டால் ஆன்மீகத்தில் பலன் கிடைக்கவே கிடைக்காது, அறியவும் முடியாது அப்படின்றவர். அப்படின்னு அந்த சுழுமுனை நாடி என்பது என்ன, அந்த சுழுமுனை நாடியினுடைய தன்மை என்ன, அந்த சுழுமுனை நாடி எங்க தங்கி இருக்கு எப்படிங்கிறத நம்ம விவரமா பார்க்கணும். ரொம்ப முக்கியமான நாடி. நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, மெய்ப்பொருள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மெய்ஞானத்துல எல்லாமே மறைபொருள். இறை, உயிர், மனம், இது மூணு மறைபொருள். இதை ஒட்டி தான் எல்லாமே வரும், எல்லாமே மறைபொருள். இந்த இறை, உயிர், மனம் இந்த மூன்றை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அதை அதை தொடுக்கி நிற்கின்ற, அதன் வழியில் செல்கின்ற அத்தனை சொற்களும் அத்தனை செயல்களும் அத்தனை முயற்சிகளும் மறைபொருளா தான் போய்கொண்டு இருக்கும். அப்ப அந்த மறைபொருளை பற்றி நாம் அறிந்துக்கணும். அதே மாதிரி இந்த சுழுமுனை நாடி என்பது பெரிய மறைபொருள். இதுக்கு வந்து சில நேரம் முக்கியமா சித்தர்கள் இதனை எப்படி அழைப்பாங்க, சூட்சும நாடின்னு அழைப்பாங்க. சூட்சும மறைபொருள் தானே. அந்த மாதிரி இருக்குன்னா ரெண்டாவது இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், நாடி நாடிங்கிறாங்களே, இந்த நாடிக்கு என்ன ஒரு பொருள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்ல. மகரிஷி கொடுக்குற அந்த வார்த்தை பாருங்க, நாடிங்கிறதுக்கு என்னங்கிறதுக்கு அது ஒரு வரையறை, ஒரு டெபினிஷன் கொடுக்குறாரு. நரம்புகளில் எப்பொழுதெல்லாம் இரத்த ஓட்டம் போகும் பொழுது ஏற்படுகின்ற அதிர்வைத்தான் நாடி என்று சொல்கிறோம் பாரு. அப்ப நரம்புல ரத்தம் ஓடும் போது ஒரு ஒரு அதிர்வு உண்டாகும், அந்த அதிர்வு தான் நாடி. அதை பார்த்துக்குங்க. இந்த நாடியைத்தான், இந்த நாடியை நம்ம பிடிக்கணும். இந்த நாடி இது என்ன சொல்லி கே கேட்டீங்கன்னா, மொத்தம் வந்து நல்லா கவனிங்க, நம்ம உடம்புல மொத்தம் வந்து எழுவத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் இருக்குங்க. எழுவத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள். அதுல எங்கெங்க எவ்வளவு நாடி நரம்புகள் இருக்கு பாருங்க. இந்த நாடி நர எழுவத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் மகரிஷி அழகாக அதை தூண்டிவிட்டு அதுக்கு பயிற்சி கொடுப்பதற்குத்தான் அருமையான உடற்பயிற்சி கொடுத்திருக்காரு, எளிய முறை உடற்பயிற்சி. அந்த எளிய முறை உடற்பயிற்சியில நாம வந்து கரெக்டா அவர் சொன்ன மாதிரி அதை பயன்படுத்தணும்னா அந்த எழுவத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் ஆக்டிவேட் ஆகும். அது என்னென்ன நாடின்னு பாருங்க. நம்ம முகத்துல மட்டும் ஏழாயிரம் நாடி இருக்குங்கிறாங்க சித்தர்கள். இரண்டு காதுகளையும் மூவாயிரத்தி முந்நூறு நாடி நரம்புகள் இருக்கிறது. இரண்டு கண்களிலும் நாலாயிரம் நாடி நரம்புகள். மூக்குல மட்டும் மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பது நாடி நரம்புகள்.
கழுத்துல பாத்தீங்கன்னா ஐயாயிரம் நாடி நரம்புகள் இருக்குங்கிறாங்க சித்தர்கள். நம்மளுடைய தோள்பட்டையிலிருந்து தொப்புள் வரைக்கும் கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி நூத்தி எழுபது நாடி நரம்புகள் இருக்குங்கிறாங்க சித்தர்கள். அதே மாதிரி பிடரிக்கு கீழ்ப்பக்கம் வந்து எட்டாயிரம் நாடி நரம்புகள். இந்த விரல்கள், நம்ம இருக்கிற இந்த இரண்டு கையில் உள்ள விரல்கள், காலில் உள்ள விரல்கள் மட்டும் மூவாயிரம் நாடி நரம்புகள் இருக்கிறது. நம்மளுடைய பிறப்புறுப்பில் கிட்டத்தட்ட ஏழாயிரம் நாடிகள் இருக்குங்க. பிறப்புறுப்புல மட்டும் ஏழாயிரம் நாடிகள். மூலத்துல ஐயாயிரம் நாடிகள் இருக்கு. அந்த மூல சந்தில் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு உடம்புல பூரா, அதுல வந்து ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் ஓடுகின்றன. இரு பாதங்களில் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது நாடிகள் ஓடுகின்றன. பாருங்க, எல்லா இடத்துலையும் மொத்தம் கூட்டி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள், செவன்டி டூ தௌசண்ட் நாடி நரம்புகள் நம்ம உடம்புல எல்லாம் ஓடுதுங்க. நடுவுல இருந்து உடம்பு பூரா அந்த நாடி நரம்புகள் ஓடுது. இந்த நாடி நரம்புகளுக்கு சக்தி தர்ற நாடி நரம்பு இருக்கு, உரம் தரக்கூடிய நாடி. அந்த நாடி தான் சுழுமுனை நாடி. நல்லா கவனிக்கணும். நம்ம ஓடுற இந்த உடம்பில் ஓடுகின்ற எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளுக்கும் உரம் என்று சொல்லப்படுகிற சக்தி, அதற்கு வந்து என்ன சொல்றது, அதுக்கு வந்து நல்ல பவர் கொடுக்கக்கூடிய நாடி வந்து தான் வந்து சுழுமுனை நாடி. இந்த சுழுமுனை நாடி என்பது ஒரு மறைபொருள். நல்லா கவனிக்கணும். ரொம்ப இதை இதை வந்து நம்ம அவ்வை பிராட்டியார் வந்து அழகா சொல்லியிருப்பாங்க. காலுடு கையின் நடுவிட தாமரை நூல் போல் நாடி நுழைந்து அப்படிம்பாரு. காலோடு கையின் நடுவிடை தாமரை நூல் போல் நுழைந்து. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இந்த தாமரை தண்டு இருக்கு பாத்தீங்களா, தாமரை தண்டை எடுத்து உடைச்சிங்கன்னா அதுல நூல் மாதிரி ஒண்ணு வரும். அந்த நூல் மாதிரி இருக்கிறது தான் அந்த நாடி நாடி. அந்த நூல் வந்து ஒரு வெள்ளி கம்பியா இருந்தா எப்படி இருக்குமோ, நம்ம கண்ணுக்கு தோணுமோ, அதுதாங்க நாடி. அந்த நாடி வெள்ளி கம்பி மாதிரி வெள்ளையாக அந்த அளவுக்கு அந்த தாமரை தண்டை உடைத்த உடனே ஒரு பிச்சு இப்படி இழுத்தோம்னா நூல் மாதிரி வந்து அதுல ஒரு நூல் தான் அந்த நாடி நரம்புன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு அகக்காட்சியா பார்க்க சொல்றாரு நம்ம அவ்வை பிராட்டியார். ஏன்னா மறைபொருள் தானே. இந்த நாடி என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாடி வெள்ளிக்கம்பி மாதிரி மூலாதாரத்தை தொட்டு முதுகு தண்டின் வழியாக நேராக செங்குத்தாக நைன்டி டிகிரின்னு வச்சுக்கோங்க, செங்குத்தாக அப்படியே வந்து நம்மளுடைய தலை உச்சியிலிருந்து, நம்ம துரியம் இருக்கு இல்லையா, துரியம், அந்த இதுல இருந்து நேரா தலை உச்சியிலிருந்து அதையும் தாண்டி அப்படியே சுத்த வெளி வரை பரவி உள்ளது அப்படின்னு சித்தர்கள் அதை அகக்காட்சியா பாக்குறாங்க.
மூலாதாரத்தை தொட்டு கொண்டு நேர் செங்குத்தாக நைன்டி தொண்ணூறு டிகிரியில், தொண்ணூறு டிகிரின்னா செங்குத்து தானே, அது நேராக அப்படியே நம்மளுடைய முதுகுனுடைய நடு பகுதியில் அப்படியே நுழைஞ்சு அப்படியே மேலே வந்து தலைக்கு மேலே வந்து அந்த உச்சியிலிருந்து அப்படியே போய் பேரியக்க மண்டலத்தையும் தாண்டி சுத்த வெளி வரை நேராக ஸ்ட்ரைட்டா போகுது அந்த நாடி. அதைத்தான் சொல்லுவாரு, நரம்பெனும் நாடி இவைகளுக்கெல்லாம் உரம் தரும் நாடி ஒன்று ஒன்று, அதுதான் சுழுமுனை நாடி ஔவையார். இந்த நாடி நம்மளுடைய மூலாதாரத்திலிருந்து முதுகுத்தண்டினுடைய நடு பகுதியிலிருந்து அப்படியே மேலே போகுது அப்படின்னா இது மறைபொருள் தானே. அந்த தலை உச்சி வரைக்கும் இருந்து மூலாதாரத்திலிருந்து தலை உச்சியில் இருக்கின்ற அந்த செங்குத்தான அந்த நாடியில தான் சித்தர்கள் ஆறு உடலியக்க ஆதார சக்தி சக்கரங்களையும் அதற்கு மேல் உள்ள அந்த துரியத்தில வந்து இறைநிலை வாயில் என்று சொல்லப்படுகின்ற அந்த சக்கரத்தையும் அமைத்திருக்கிறார். நல்லா கவனிக்கணும். மூலாதாரத்துல தொட்டு நடுவுல போற அந்த சுழுமுனை நாடிங்கிறத சக்கரத்தை அமைச்சிருக்காங்க. அங்க மூலாதாரம் மூலாதாரத்தை தொடுது, தொட்ட உடனே அங்கிருந்து முதுகுத்தண்டு வழியா வரும்போது தொப்புளுக்கு கீழே நாலு இன்ச்சு அந்த இடத்துல ஒரு சக்கரம், அதுதான் சுவாதிஷ்டான சக்கரம். அதுக்கடுத்து தொப்புளுக்கு நேரா அந்த முதுகு தண்டுக்குள்ள போற அந்த மறைபொருள் சுழுமுனை நாடியில வந்து ஒரு சக்கரம், அதுதான் வந்து மணிப்புரகம். அதுல இருந்து அப்படியே முதுகு தண்டு வழியே உள்ள போனோம்னா நேரா எதுக்கு நேரா வருது, நம்மளுடைய நெஞ்சு குழிக்கு ஒரு வரக்கடை மேல நேரா உள்ள வந்துச்சுன்னா அந்த இடத்துலதான் அநாகதங்கிற சக்கரத்தை சித்தர்கள் அமைச்சிருக்காங்க. அதுல இருந்து அப்படியே நேரா மேல போனோம்னா இரு புருவ மத்தியிலிருந்து நேரா உள்ள வந்தீங்கன்னா அந்த முதுகுத்தண்டு நாடி இருக்கு இல்லையா, சுழுமுனை நாடி வர்ற இடத்துல அதுக்கு நேரா உள்ளதான் வந்து ஆகினை சக்கரத்தை அமைச்சிருக்குது. தொண்டைக்குழியில வந்து விஷுக்தி அமைச்சு விஷுக்தியிலிருந்து அப்படியே புருவ மத்தியிலிருந்து வந்து ஆகினை சக்கரத்தை அமைச்சிருக்காங்க. அப்ப அந்த நாடி நல்லா கவனிக்கணும், செங்குத்தாக மூலாதாரத்திலிருந்து போகும்போது அப்படியே மூலாதாரத்தை தொட்டு போயிட்டு இருக்கு. மூலாதாரத்தை தொட்டாலே மூலாதாரம் முதல் சக்கரம் தானே. அதுக்கடுத்து நேரா அப்படி உள்ளேயே முதுகுத்தண்டுக்குள்ளேயே போகணும், மேல வரக்கூடாது. உள்ளேயே போகும்போது எந்த இடத்துல நிக்கணும்? தொப்புல இருந்து நாலு இன்ச்சு கீழே, மகரிஷி நாலு இன்ச்சு, சித்தர்களா ரெண்டு மூணு ரெண்டு இன்ச்சு தான் சொல்றாங்க, மகரிஷி நாலு இன்ச்சு. நம்ம நம்ம குருபுரானுடைய வார்த்தையை ஏத்துக்கிறோம். ஆனா அவர் வார்த்தையத்துக்கு அந்த குரு குரு உபதேச சத்துக்கடை வெளியிடுதல், அவர் என்ன சொன்னாரோ அதுதான் நமக்கு வேத வாக்கு, அதுதான் நமக்கு மந்திரம், அதுதான் நமக்கு பூஜைக்கினுடைய முக்கிய தத்துவம் அது. அப்ப தொப்புல இருந்து நாலு இன்ச்சு கீழே உள்ள நேரா அந்த சுழுமுனை நாடி போற இடத்துல வந்து என்ன அமைச்சிருக்காங்க? சுவாதிஷ்டானத்தை அமைச்சிருக்காங்க. அப்படியே என்ன பண்றோம்னா நேரா போனோம்னா தொப்புளுக்கு நேரா இருக்க மணிப்பூரகம், அதுல என்ன அமைச்சிருக்காங்க?
மணிப்பூர சக்கரத்தை அமைச்சிருக்காங்க. அதுல இருந்து நெஞ்சு குழியில உள்ள போய் வச்சோம்னா அநாகதம். அங்கிருந்து நேரா வந்து தொண்டைக்குழிக்கு உள்ள அந்த இடத்துலதான் வந்து விஷுப்தி சக்கரம். அதுல இருந்து நேரா செங்குத்தை தான் போகணும் முதுகு தண்டு வழியா. அப்படி போகும்போது உங்களுக்கு வந்து என்ன ஆகும், அந்த மூளையினுடைய அடிப்பகுதியில வந்து தான் அந்த நரம்போடு நின்றுக்கிறோம் அந்த முதுகு தண்டு. அப்புறம் மூ மூளைப்பகுதிக்குள்ள வரும்போது நம்மளுடைய இரு புருவ மத்தியிலுக்குள்ள இல்லை நேரா உள்ள போனோம்னா அந்த இது ஸ்ட்ரைட்டா வருதுல, அது ரெண்டும் முட்டும் போது அந்த இடத்துலதான் வந்து ஆகினா சக்கரத்தை அணிச்சிருக்கிறார். அதுல இருந்து நே கொஞ்சம் மேல போனா ஒரு இன்ச்சு தான் மேல, ஏன்னா புருவ மத்திக்கு நடு நெத்திக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸோ அதே தான் உள்ள மூளைக்குள்ள, அந்த இடத்துலதான் துரிய சக்கரத்தை வச்சிருக்காங்க. இந்த ஏழு ஆதார சக்கரங்கள், சக்தி சக்கரங்கள், ஆறு சக்தி சக்கரங்கள், ஏழாவது சக்தி, இந்த ஏழு சக்கரங்களையும் வந்து அந்த சுழுமுனை நாடியில தான் அமைச்சிருக்காங்க. நல்லா கவனிங்க, சுழுமுனை நாடி என்பது முதுகு தண்டுனுடைய மைய பகுதிக்குள்ள அப்படி போய் அதுலதான் சக்கரம். சுழுமுனை நாடியும் மறைபொருள், சித்தர்கள் அமைத்திருக்கிற அந்த ஏழு சக்கரங்களும் மறைபொருள். அப்ப இந்த ஏழு சக்கரங்களிலும் அந்த சுழுமுனை நாடியும் இந்த மறைபொருளானதை பத்தி நாம வந்து விரிஞ்சு நின்று பார்க்கணும்னா அது சித்தர்கள் சொல்லிய வார்த்தை, அந்த தவத்தில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகளை வச்சுதான் நம்ம அதனுடைய பொருள் அறிந்து அதை அமைப்பு, இருப்பிடம், அதனுடைய தன்மையை வச்சு விரிஞ்சு விரிஞ்சு பார்க்கணும். அதுதான் தவ நுணுக்கம். அதைத்தான் ஒன்பது தவத்துக்கும் பார்க்க போறோம். அப்ப என்ன ஆகுதுன்னு பாருங்க, அந்த தவத்துல அப்படியே வரும்போது ஒன்னொன்னா வரும்போது ஒவ்வொரு சக்கரமும் நாளமில்லா சுரப்பி சக்கரங்கள். அதான் ரொம்ப முக்கியம். சக்தி சக்கரங்கள் நாளமில்லா சுரப்பிகள். முதல்ல மூலாதாரம் பால் சுரப்பி, அடுத்தது அட்ரினல், அடுத்தது மேல வந்துச்சுன்னா என்ன சுரப்பி அது கணையம், பேங்க்ரியாஸ், அடுத்ததுன்னா தைமஸ், அதுக்கு வந்துச்சுன்னா பாராதைடா பாராதைராய்டு அண்ட் பாராதைராய்டு, அதுக்குள்ள வந்துச்சுன்னா பிட்யூட்ரி, அதுக்கு மேல போச்சுன்னா பார்த்துங்க ஒவ்வொரு சக்கரத்துக்கும் வரும் பீனியல் பாடி. அப்ப இந்த சக்கரங்கள்ல பூரா வந்து இதுலதான் வந்து அமைச்சிருக்கார்கள். அப்ப நம்ம தவத்தெல்லாம் சிதறாம பார்க்கணும் அப்படிங்கும்போது இந்த இதெல்லாம் பத்தி சுழுமுனை நாடியை பத்தி அது எங்க போகுதுன்னு இமேஜின் பண்ணி அது எவ்வளவு தூரத்துக்கு போகுதுன்னு பார்த்து அதுல சக்கரங்கள் அமைச்சிருக்கும் போது இப்படி ஒன்னொன்னா நிறுத்தி பார்த்து அதனை புரிந்து அந்த என்னென்ன நான் சொன்னேன்னா அதெல்லாம் மனசுல வச்சுட்டு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன செதறுமா? செதறவே செதறாது. அப்படி செதறுச்சுன்னா ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டப்படும். அப்புறம் நீங்க பழக்க பழக்கப்படுத்தி பார்த்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நிக்க ஆரம்பிச்சிடும். தான் இந்த தவ நுணுக்கங்களுடைய முதல் ஸ்டெப், ஆரம்ப ஸ்டெப். ஏன்னா ஆகினை தவம் மட்டும்தான் வந்து நம்மளுடைய உயிரினுடைய அந்த அசைவை உணரக்கூடிய சக்தி இந்த ஆகினை தவத்துக்கு உண்டு. உயிரை உணரும் தவம் அது. இதுதான் அடிப்படை தவம். அதுக்கு மேல போறதுதான் துரியந்தான் இறைநிலை வாயில். அதுல இருந்து தான் நம்ம இறைநிலை பார்க்கறதுக்கு வெளியே நம்ம உயிரை வெளியே கொண்டு போறோம்.
அப்ப இந்த ஆறு சக்கரங்கள்ல தான் நம்ம உயிரை நிறு உயிர் சக்தியை நிறுத்தி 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 கொண்டு வந்து பழகணும். இப்படி நின்று பழகுனா தவ நுணுக்கங்களை வத்தோம், அந்த நான் சொல்லப்பட்ட அந்த தவ நுணுக்கங்களோடு அதனோட அமைப்பு, இருப்பிடம், தன்மை எல்லாத்தையும் நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு சக்கரத்திலேயா போயிட்டே இருந்தோம்னா மனம் எப்படி சேரும்? அப்போ ஒவ்வொரு வார்த்தையை புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த சுழுமுனை நாடிங்கிறது எவ்வளவு முக்கியம்னு பாத்துங்க. இந்த நாடி நடு நாடியில நீங்க வந்து தவங்களை செய்ய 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 என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சுழுமுனை நாடி ஒட்டி இருக்கிற எழுவத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளுக்கும் அந்த சக்தி போய் சேரும். அதுதான் அவ்வை சொன்னது, நரம்பெனும் நாடி. நரம்புங்கிறது ஒரு நாடிதான், நரம்பெனும் நாடி இவற்றிற்கெல்லாம் உரம் தரும் நாடி ஒன்று உண்டு, அது சுழுமுனை நாடி, அவ்வை சொன்னது. அப்ப இந்த சக்கரங்களை இந்த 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 தவங்களை நினைக்க நினைச்சு சக்கரங்கள்ல நின்று நின்று போகும்போது அந்த மறைபொருளாம் மறைபொருளான முதுகுத்தண்டினுடைய நடுமையத்தில் அமைந்திருக்கிற வெள்ளிக்கம்பி போல, தாமரை வெள்ளிக்கம்பி போல இருக்கின்ற அந்த சுழுமுனை நாடியை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அப்ப எல்லா நாடி நரம்புகளுக்கும் அந்த சக்தி போய் சேரும், உரம் போய் சேரும். அப்படி உடம்புல உடம்பெல்லாம் சேர்ந்து செல்கள்லாம் நல்லா ஆச்சுன்னா மன ஆற்றல் நல்லா இருக்கும் இல்லையா? அதான் தவத்தினுடைய தன்மை. மன ஆற்றல், மனோசக்தி பிரபஞ்ச சக்தியோடு தொடர்புடையது. நல்லா கவனிக்கணும். அந்த எப்படி சார் அந்த பிரபஞ்ச சக்தியோடு அந்த மன ஆற்றல் சக்தி தொடர்புடையது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதை நம்ம இன்னும் போக போக அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போக போறோம். சரி, இவ்வளவு தூரம் பார்த்துட்டோம். இந்த சுழுமுனை நாடி, சக்தி வாய்ந்த இந்த சுழுமுனை நாடிக்கு பல பேர்கள் இருக்குங்கய்யா. சுழுமுனை நாடி, Sushumna Nadi, முதுகுத்தண்டு நாடி, ஓங்கார நாடி, பிரணவ நாடி, சூட்சும நாடி. இது பூரா சித்தர்கள் கையாளுகின்ற பல்வேறு சொற்கள் சுழுமுனை நாடியை பத்தி. இதெல்லாம் எங்க வரும்னு கேட்டீங்கன்னா, அவங்க இந்த சுழுமுனை நாடியை பத்தி அதனுடைய அருமை பெருமைகளை எல்லாம் பத்தி கவிகள்ல வரும்போது மாறி மாறி இதை பயன்படுத்துவாங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இப்படி சொல்லிட்டீங்க. இப்ப நம்மளுடைய சுழுமுனை நாடியை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். இது எங்க எப்படி வருது, எங்க இயங்குது, எப்படி இருக்கும், இது எப்படி நம்ம அந்த சுழுமுனை நாடியை கொண்டு வரணும் அப்படின்னு மனசுல வேணும்ல, புரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா தவ நுணுக்கங்கள் விரிஞ்சுன்னு பார்க்கும்போது இதையும் பார்க்கணும்ல. இந்த சுழுமுனை நாடி எப்ப நம்ம கிட்ட வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேற எங்க இல்லை, நம்ம கையில தான் இருக்கு வர வைக்கிறதுக்கு. நம்ம நினைத்தால், நாம் நினைத்தால் தான் இந்த சுழுமுனை நாடி வர முடியும். வேற வெளியே இருந்து எங்கேயும் வர்றது இல்லை. நம்ம பிராணாயாம பயிற்சி செய்யறோம் இல்லையா, மூச்சு பயிற்சி. என்ன செய்யறோம்? மூச்சு பயிற்சி செய்யும் போது பொதுவாகவே என்ன பண்றோம், நம்ம யாஷிகா முத்திரையை வச்சு முதல்ல இடது நாசி வழியாக மெதுவா இழுக்கிறோம்.
அப்படி இந்த இடது நாசி வழியாக மெதுவா இழுக்கும் போது அதனுடைய உணர்வு தெரியும். அந்த காத்து வந்து இடது நாசி வழியாக அப்படி போறது நமக்கு நல்லா தெரியும். இந்த நெட இடது நாசிக்கு பல பேர் உண்டு. இடகலை, சந்திரகலை, தாய் நாடின்னு பேர் இந்த நாடிக்கு. அப்ப அது வழியே மூச்சு இழுக்கிறோம். அப்படி இழுத்த உடனே என்ன பண்றோம், அடுத்தது வந்து மெதுவா எவ்வளவு மாத்திரை இழுத்தோம், எவ்வளவு அளவு நம்மளால முடிஞ்ச சக்தி இழுத்தோமோ அதை காட்டிலும் விடும்போது இரண்டு மடங்கு சக்தி வெளியே வரும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இழுத்த மூச்சு அப்படியே வெளியே விட்டுட்டீங்கன்னா அதுல இருக்கிற ஆக்சிஜன் உடம்புக்கு போகுது. இழுக்கிறீங்க வெளியே விடுறீங்க, இழுக்கிறீங்க வெளியே விடுறீங்க, போகும். ஆனா குறைஞ்ச அளவு தான் நுரையீரலுக்கு போகும். அப்ப கொஞ்சம் நிறுத்தி விடும் போது அந்த இழுத்த சுவாசமானது அந்த நுரையீரல் வழியாக உள்ள போய் சில கெமிக்கல் ரியாக்ஷன் ஆவதற்கு நமக்கு டைம் கொடுத்து அப்படி மெதுவா இழுக்கும் போது அது நல்லா கொடுத்து வேண்டாத காத்த கார்பன் டை ஆக்சைடு வெளியே விடும். அதுக்குத்தான் இழுக்கும் போது வந்து நம்ம என்ன பண்ணணும், என்ன அளவு இழுத்தமோ அதை விடும் பொழுது நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி அதை அதை மாத்திக்கணும். One plus two one is to டூன்னு ஒன்று ரெண்டு மடங்கு. மறுபடியும் வலது நாசு வழியாக இழுத்து இடது நாசு வழியாக அதே மாதிரி சேம் வைஸ் வர்சா அப்படி செஞ்சோம் அப்படின்னா ஒரு மூச்சுன்னு அர்த்தம். இப்படி நீங்க வந்து காலையிலையும் மாலையிலையும் அல்லது நம்ம மகரிஷி சொல்லி கொடுத்த சுவாச பயிற்சி, காலையில சாயந்தரம் உங்களுக்கு பிராணாயாம பயிற்சி செய்ய முடியலைன்னா மகரிஷி சொல்லி கொடுத்த மூச்சு பயிற்சி, அந்த பயிற்சியை ஒழுங்கா செஞ்சாலே இது ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆகும். நல்லா கவனிக்கணும். அப்ப இப்ப மேல இழுத்து இப்படி வரும்போது உங்களுக்கு என்ன ஆகுது, இடது நாசி வழியாக இழுக்கும் போது உணர்வு காத்து உள்ள போறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வலது நாசி வழியாக வர்றதும் தெரியும். எப்படி யாஷிகா முத்திரை பட்டு ஒரு மூக்க ஒரு வலது நா இடது நாசியை மூடி வலது நாசியை விடுறீங்க, அப்புறம் வலது நாசியை மூடி இடது நாசியை விடுறீங்க. இப்படி கை வச்சு யாசிக்கா முத்திரை வச்சு பழகிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நிலையில என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க முத்திரையே பயன்படுத்த வேண்டாம். நீங்க உக்காந்து ரெண்டு கையையும் வச்சுக்கிட்டே நீங்க இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும், அந்த இடது நாசு வழியாக மூச்சு உள்ள போறது நல்லா தெரியும் பழக்கப்பட்டவர்களுக்கு, வெளியே வர்றது நல்லா தெரியும். அதே மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம் இதை நல்லா உணரலாம். நல்லா கவனிக்கணும் இந்த இடத்த. நீங்க முத்திரையே போட வேண்டாம், யாசிகா முத்திரையே போட வேண்டாம். இழுக்கும் போது நல்லா தெரியும், போகும்போது நல்லா தெரியும். ஆனா இப்படியே இதையும் முதல்ல வந்து ஆரம்பத்துல முத்திரை போட்டு பழகி அப்புறம் கையெடுத்துட்டீங்கன்னா மேல போ இடது நாசி வலது நாசி வலது நாசி இடது நாசி அது ஓடுறது நல்லா தெரியும். அதுலயும் நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்ச காலத்துக்கு நல்லா ஓட்டி நல்லா மூச்சு பயிற்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த பிராணாயாம பயிற்சியை நன்றாக கைதேர்ந்து விட்டால் இந்த இடது நாசி வழியாகவும் வலது நாசி வழியாகவும் ஓடுகின்ற மூச்சு உங்களுக்கு உணர்வு இருக்காது, தெரியாது. ஆனா அமைதியா மனம் வந்து நல்ல நிலையில, சொல்லப்போனா சில நேரங்கள்ல டெல்டா கூட வந்துரும். அந்த மாதிரி நேரங்கள்ல என்ன ஆகுன்னு கேட்டீங்க அப்படின்னா எது வழியா மூச்சு ஓடுதுன்னு உங்களுக்கே தெரியாது. அந்த நிலை வந்து விட்டால் இரண்டு நாசிகளில் ஓடுகின்ற அந்த இது உங்களுக்கு தெரியாம கடைசியில அது எங்க ஓடும் தெரியுமா? ஏன்னா ரெண்டு நாசி வழியா ஓடலைன்னா நீங்க ஒரு நினைச்சுக்கிறீங்க, ஐயோ மூச்சை ஓடலையே என்ன ஆகும்? அதுதான் மு நல்ல நிலை. அப்ப என்ன ஆகுதுன்னா நடு நாசி என்று சொல்லப்படுகின்ற அந்த சுழுமுனை நாடியில் வழியாக ஓப்பன் ஆகி அதன் வழியாக மூச்சு ஓடுகிறது என்று அர்த்தம். அப்பதான் மூ சுழுமுனை நாடி திறந்து விட்டது என்று. அந்த சுழுமுனை நாடி எப்பொழுது திறக்க ஆரம்பிக்கிறதோ அதிலிருந்து உங்களுடைய அந்த மெய்ப்பொருளுக்கு உண்டான அந்த ஆன்மீக நாட்டமானது அப்படியே வளர்ந்து கொண்டே ஒரு உச்சி நிலையை அடைவதற்கு நன்றாக அமைகிறது, பாதை போடுகின்றது என்று அர்த்தம். அதுதான் சுழுமுனை நாடி. நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த சுழுமுனை நாடியத்தான் வந்து என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, சில நேரங்கள்ல வந்து இதை வந்து இப்படி இந்த இடது நாசி வலது நாசி வலது நாசி இடது நாசி இப்படி ஏறி இறக்கி போறதுதான் திருமந்திரத்துல திருமூலர் வந்து அழகான ஒரு பாட்டு சொல்லியிருப்பார். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். எந்த இடத்துல அந்த பாட்டை வந்து நீங்க அர்த்தம் பண்ணி அப்படி அதை அதனுடைய அர்த்த அதனுடைய கருத்தை அந்த கவியினுடைய கருத்தை உள்வாங்கி உள்ளுணர்வாக அது உங்களை நீங்கள் இயக்கும் மனதை இயக்கும் பொழுது மனம் விரிய ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்கா. எல்லாத்துலயுமே கவியில, இந்த மகரிஷி கவியிலேன்னு மட்டும் இல்லை, எல்லா கவியிலையும் நீங்க விரிய ஆரம்பிச்சிடும். அப்படி விரிய ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அதைத்தான் என்ன பண்றாங்க, அருமையான ஒரு பாடல்ல திருமூலர் திருமந்திரம் சொல்லுவாரு, இடக்கை வலக்கை இரண்டையும் மாற்றி துதிக்கையால் உண்பார்க்கு சோரவும் வேண்டாம், உறக்கத்தை நீக்கி உணர வல்லார்க்கு இரக்கமும் வேண்டாம் இருக்கலும் மாமி. எப்படிப்பட்டது பாருங்க. இடக்கை வலக்கை, இடக்கைங்கிறது இடது பக்கம் இருக்கிற நம்ம இழுக்கிறோம் இல்லையா, அதான் இடது பக்கம், வலக்கைங்கிறது வலது பக்கம். இந்த ரெண்டையும் மாத்தி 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 செஞ்சு அதை பிராணாயாம பயிற்சி. அதைத்தான் இப்படி சொல்றாரு, இடக்கை வலக்கை இரண்டையும் மாற்றி மாற்றி செய்யறது பிராணாயாம பயிற்சி, மூச்சு பயிற்சி. இப்படி செஞ்சிட்டீங்கன்னா, இப்படி செஞ்சு முடிஞ்ச பின்னாடி நான் சொன்ன மாதிரி துதிக்கையில் உண்பார்க்கு, இப்படி செஞ்சிட்டீங்கன்னா நடு நாசியை ஓட ஆரம்பிச்சிடும். அப்ப நடுநாசி என்பது தான் இவர் இந்த இடத்துல திருமூலர் திருமந்திரத்துல வந்து துதிக்கைங்கிறாரு. துதிக்கை எங்க இருக்கும்? நடுவுல இருக்கும். அந்த துதிக்கை என்பதுதான் இங்க சுழுமுனை நாடி. அப்ப இடக்கை வலக்கை இரண்டையும் மாற்றி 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 நீங்க பிராணாயாம பயிற்சி என்று சொல்லப்படுகின்ற சுவாச பயிற்சியில் நீங்க தேர்ச்சி பெற்று விட்டால் உங்களுக்கு துதிக்கை என்று சொல்லப்படுகின்ற அந்த சுழுமுனை நாடி ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும். அப்ப என்ன பண்ணும், துதிக்கையால் உண்பாருக்கு அப்படின்னா அந்த துதிக்கையில் ஓப்பன் ஆயிருச்சு, அந்த துதிக்கைய சாப்பிடுறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த துதிக்கையால சுவாசம் நடந்து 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 போகிறதுக்கு தான் துதிக்கையில் உண்பாருக்குன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கணும் கவியை. அப்படி இருக்கிறவங்களுக்கு எந்த காலத்திலும் சோர்வு என்பதே கிடையாது, களைப்பு என்பதே கிடையாது. எப்பொழுதுமே நரம்புல இருந்து எல்லாமே வந்து இளமையுடன் அந்த இருக்கக்கூடிய அந்த சக்தி உங்களுக்கு வந்துடும். இதே மாதிரி உறக்கத்தை நீக்கி உணர வல்லாருக்கு, உறக்கத்தை நான் நல்லா கேளு, தவம் இருக்கும்போது நீங்க என்ன பண்ண, சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, அதாவது தூங்காமல் தூங்கி சுகங்காலம் காணும் எப்போதும் பாரு அந்த இதுல. அந்த மாதிரி உறக்கத்தை நீ தவம் இருக்கும்போது எந்த விதமான உ- உறக்கம் இருந்தா நம்மளுக்கு மேக்சிமம் எல்லாமே மறந்து போயிரும். அதே மாதிரி தவத்துல அந்த நிலையை அடையும் பொழுது அப்படி அந்த உணர்வை அவங்க பெற்றார்களானால் அவருக்கு அவர்களுக்கு எந்த காலத்திலும் இறப்பு என்பதே இல்லை, சாவு என்பதே இல்லை, மரணம் என்பதே இல்லை. ஆனா அவங்க எப்பொழுதுமே இந்த பூமி இருக்கிற அளவுக்கு அவங்க இருந்து கொண்டே இருப்பார்கள். இடக்கை வலக்கை இரண்டையும் மாற்றி துதிக்கையால் உண்பார்க்கு சோரமும் வேண்டாம், உறக்கத்தை நீக்கி உணர வல்லார்க்கு இறக்கவும் வேண்டாம் இருக்கலும் மாமே அப்படிம்பார். இந்த மாதிரி ரெண்டு க- அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா, சரி இவர் சொல்லிட்டாரு, இந்த பிராணாயாம பயிற்சிக்கு ஒரு கணக்கு இருக்குது இல்லையா? இந்த பிராணாயாம பயிற்சி எப்படி இதை வந்து சக்சஸா மாத்த முடியும்? அப்பத்தானே உங்களுக்கு அந்த சுழுமுனை நாடி ஓப்பன் ஆகும். அப்ப அது என்ன கணக்கு சார்? நீங்க சொல்றீங்களே இடது நாசி வழி இழுக்கும் போது வலது நாசி வழியாக அப்படி விடணுங்கிறீங்க, இரண்டு மடங்கு எடுத்துக்கணுங்கிறீங்க, அந்த கணக்குப்படி அது கணக்குக்கும் திருமூலர் திருமந்திரத்துல அழகான ஒரு பாட்டு, தெரிஞ்ச பாட்டு தான், நல்லா பாருங்க. ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால், ஆறுதல் கும்பகம் அறுபத்தி நாலதில், ஊறுதல் முப்பத்தி ரெண்டாதி ரேஷகம், மாறுதல் ஒன்றன் கண் வஞ்சகமாமே. ஏறுதல்னா மேல ஏறுறது, காத்து மேல ஏறுறதுன்னா உள்ள போறதுன்னு அர்த்தம். அப்படி காத்து வந்து இழுக்க உள்ள போறதுன்னா இழுக்கிறோம்னு அர்த்தம். அப்ப காற்றை எப்பொழுதெல்லாம் இழுக்கிறோமோ அதுக்கு பூரகம் என்று பெயர், பூரகம். அதனாலதான் அதில் ஏறுதல் பூரகம் என்று அழைக்கிறார். அது எப்படி பண்ணா ஈரெட்டு வாமத்தால்னா ஈறு எட்டுன்னா எட்டு ரெண்டு பதினாறு, வாமத்தால் வந்து இடது நாசி வழியாக பதினாறு மாத்திரைகள் வச்சு, மாத்திரைங்கிறது ஏன் சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இப்ப இந்த ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் அஞ்சு செகண்ட்ல அந்த கணக்குல கிடையாது. மாத்திரை என்பது அவரவர்கள் சக்திக்கு உண்டான அளவுன்னு அர்த்தம். அது மாத்திரை அப்படின்னா உன் சக்திக்கு எவ்வளவு வருதோ அதான் உனக்கு ஒரு மாத்திரை. அப்ப நீங்க எந்த அளவு மெதுவா இழுக்கிறியோ அந்த அளவு இரண்டு மடங்கு வெளியே விடு. அதுக்குத்தான் சொல்றேன் ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால். அடுத்தது ஆறுதல். ஆறுதல்னா என்ன? நிறுத்துது. ஆற போடுறதுன்னா என்ன? இறக்கி வச்சு உட்கார வச்சது. அப்ப நிறுத்துதல்னு அர்த்தம். நிறுத்துதல்னா என்ன? மூச்சை பிடிக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப அதுக்கு பேரு கும்பகம்னு பேரு. ஆறுதல் கும்பகம் அறுபத்தி நாலுதில். அப்ப இந்த கும்பகம் என்ன பண்ணுங்கன்னா, நீங்க பதினாறு மாத்திரைய நீ வெளியே விட்டு இழுத்தீங்கன்னா அதை நிறுத்தும் போது அறுபத்தி நாலு மாத்திரை வரணுமா? எத்தனை மாத்திரை பாருங்க, எவ்வளவு மணி- அது ம- அடுத்த வரியை பார்த்துட்டு இதை கணக்கு பண்ணும்போது கரெக்டா புரியும். ஊறுதல் முப்பத்தி ரெண்டாவது ரேஷகம். ஊறுதல் அப்படின்னா மெதுவா வெளியே விடுறது. இப்ப காத்தை வந்து ஒரு அதாவது வந்து விறுவிறுவிறுன்னு ஏறுறதுக்கும் ஊறுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஊறுதுன்னா மெதுவா ஊறும். அப்ப ஊறுதல் என்பது வந்து காத்தை வந்து மெதுவா வெளியிடுறதுன்னு அர்த்தம். முப்பத்தி ரெண்டாவது ரேஷகம், முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அளவு மாத்திரை. அப்ப ஏற்கனவே இழுக்கும் போது பதினாறு இழுங்க, விடும் போது முப்பத்தி ரெண்டு, டபுள் ஆயிடுச்சா, ஒன் is two ஆயிடுச்சா? அதைத்தான் இந்த இடத்துல கணக்கு சொல்றாரு. ஆனா இன்னொன்னு கவனிச்சுக்கோங்க, நம்மளுடைய மகரிஷியினுடைய வேதாத்திரியத்தில் எளிய முறை உடற்பயிற்சியும் சரி, நுரையீரல் பயிற்சியும் சரி, மூச்சு பயிற்சியும் சரி, கும்பகம் என்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது அப்படின்ற அடிச்சு சொல்லுவார். கும்பகம் என்னுடைய பயிற்சியில் இல்லை என்றார் மகரிஷி. புக்கை போய் பாருங்க, நல்லா தெரியும். ஏன்னா கும்பகத்தை நிறுத்தணும் அப்படின்னா அந்த கும்பகங்கும் போது வார்த்தை வரும்போது கரியமில வாயுகள் அதிகமா இருப்பதால் அதுல உடல்ல ஏதாவது உபாதைகள் வந்துவிடும். அது சித்தர்கள்லாம் ரொம்ப நேரம் அடக்குவாங்கன்னா அந்த உபாதைக்கு உண்டான மூலிகைகளை தயார் செய்து அதற்குண்டான பயிற்சிகளை அதற்குண்டான ஆசனங்களை செய்து அவர் சரி செய்து விடுவார்கள். அந்த நிலையில நம்ம இல்லை. அதனால மகரிஷி கும்பகம் என்ற வார்த்தையே நம்ம இதுல இல்லை என்றார், மூச்சை அடக்குவதே இல்லை என்றார். அதனால இப்ப என்ன ஊறுதல் முப்பத்தி ரெண்டாவது ரேஷகம், அப்ப பதினாறு இது முப்பத்தி ரெண்டு, அந்த அளவு என்னவோ அதை விடாது. அது ஒண்ணு வேண்டாம், ஒன் is to டூன்னு வச்சுக்கிறதுக்கு அதுதான் காரணம். அதனாலதான் அந்த இதுல சொல்லியிருக்கோம், நாடி சுத்தியில கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. இந்த இந்த இதை அடிப்படையில தான் அந்த நாடி சுத்தியை கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன அடுத்த வரி நாலாவது வந்த திருமூல திருமந்திரத்துல என்ன சொல்றாருன்னா, மாறுதல் ஒன்றன் கண் வஞ்சகமாம் என்பார். எப்பொழுது மாறுதல் அப்படின்னா எப்பொழுதுமே நீங்கள் மூச்சு பயிற்சி செய்ய ஆரம்பித்தால் நல்லா கவனிக்கணும். எப்பொழுதெல்லாம் நீங்க மூச்சு பயிற்சி செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அப்போது இடது நாசி வழியாகத்தான் அது போக வேண்டுமே தவிர வலது நாசி வழியாக இழுக்கக்கூடாது, ஆரம்பிக்க கூடாது. ஆனா இழுக்கும் போது இடது நாசி வழியாக இழுத்துட்டு அப்புறம் விட்டுட்டு வலது நாசி வழியாக இழுக்கலாம். ஆனா ஆரம்பிப்பது வந்து எதுல இழுக்கணும்? இடது நாசி வழிதான். அப்படி நீங்க மாறி செஞ்சீங்க அப்படின்னா உடலுக்கு வஞ்சகமாமீன் ஒன்றன் கண், அதன் பின்னாடி வந்து அதே உடலுக்கு உங்களுக்கு வஞ்சகம் ஆயிருமாறு. இப்படிப்பட்ட இந்த தவ நுணுக்கங்களை எல்லாம் நம்ம வந்து வச்சுக்கணும். இப்ப எப்படி இந்த நாடி சுத்தியினுடைய இதை பத்தி நம்மள நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி கம்ப்ளீட்டா என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த சுழுமுனை நாடியை பத்தி நீங்க எப்போவாவது டைம் கிடைச்சா உட்காந்து நான் சொன்னதை அப்படியே மனசுல வச்சு அது உள்ளூர இருந்து அதனுடைய அர்த்தம், அதனுடைய அமைப்பு அதெல்லாம் புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஆ அந்த சுழுமுனை நாடியில தான் ஏழு ஆதார சக்கரங்களும் இருக்கு, சித்தர்கள் அமைச்சிருக்காரு. அப்ப அது நாடி தெரிஞ்சாதான் உங்களுக்கு மனம் செதறாது, அதுல நிக்க வைக்க அது போக அது எப்படி இருக்க தன்மைங்கன்னு அதை நினைச்சு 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 தவம் பண்ணும்போது மதர மனம் வந்து செதறவே செதறாது, மனம் ஒரு நிலைக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இதே மாதிரி நாடி சுத்தி, தண்டுவட சுத்தி, Kundalini சுத்தி போன்ற சொற்களுக்கு முழுமையான அர்த்தம், அதனுடைய அமைப்பு, அதனுடைய இருப்பிடம் அறிந்தால்தான் அதை நாம் விரிந்து நின்று பார்க்க முடியும். நல்லா மனசுல வச்சுக்கணும். அதன் பின் நுண்மை நிலைக்கு மனம் வந்துவிடும். அதன் மேல்தான் அப்புறம்தான் மனம் சிதறாம அதுல நின்று வருகின்றோம். வருகின்ற தொடர்ல வந்து இது மாதிரி நம்ம நிறைய தவ நுணுக்கங்களை ஒன்பது தவங்களுக்கும் ஒன்னொன்னா பண்ணி எப்படி பண்றது என்ன பண்றதுன்னு பார்க்க போறோம். மெய் என்பவர்கள் அனைவருக்கும் நமது மகான் வேதாத்ரி மகரிஷி அவர்களின் குருவருள் பெற்று இறைநிலை மறவாத அறநெறி வாழ்வும் அமைதியும் கிடைக்க வேண்டும் என்று நான் வணங்கும் பதினெண் சித்தர்களையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
குருவே வாழ்க, குருவே வாழ்க.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.